السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين. قال رسول الله صلى الله عليه وسلم: من سنة فأحيا عند فساد فله أجر مئة شهيد. وقال عليه الصلاة والسلام: صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அருளும் மேலான கருணையும் நாம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. நமது உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நமது மனைவி மக்கள், நமது உற்றார் உறவினர், உலகத்தில் உள்ள முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களுக்கும் அல்லாஹ் உடல் சுகத்தை நிரந்தரமாக நசீபாக்குவானாக. மருத்துவமனை கஷ்டங்கள், மருத்துவமனை செலவுகள், பலாய் முசீபத்துகள், கொடிய தீராத நோய் நொடிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. திடீர் மரணங்கள், வாகன விபத்துக்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள் போன்ற பேர் ஆபத்துக்களிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் நிரந்தரமாக பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, இன்றைய நாள் சங்கை மிகு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாவது வருடத்திலே நாம் எல்லாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் இருக்கிறதே இஸ்லாமிய வருட பிறப்பு, இஸ்லாமிய புத்தாண்டு. இந்த ஆண்டு முழுவதும் குல் அன்தும் ஆம் பிஹைர், அல்லாஹ் எல்லா விதமான நலவுகளை தந்தருள் புரிவானாக. எல்லா விதமான கெடுதிகள், முசீபத்துகள், சோதனைகள், நோய் நொடிகள் போன்ற எல்லா விதமான கெடுதிகளிலிருந்தும் அல்லாஹ் நாம் அனைவர்களையும் இந்த இஸ்லாமிய ஆண்டில் அடியெடுத்து வைக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய சொந்தங்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, உலகத்திலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் வாக்களித்த ஒன்றாக இருக்கின்றது. இன்னும் கியாமத்து நாளின் அடையாளங்களாக இருக்கின்றது. அது நிலநடுக்கங்களாக இருந்தாலும் சரி, நிலச்சரிவுகளாக இருந்தாலும் சரி, இன்னும் விமான விமான விபத்துக்களாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் யுத்தங்களாக இருந்தாலும் சரி, இப்படி எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பாகவே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். இன்ன நிகழ்வுகள் நடக்கும், இது குர்ஆனிலே சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. விமான விபத்துக்கள், பெரும் பெரும் யுத்தங்கள், நிலநடுக்கங்கள், நிலச்சரிவுகள், இதுவெல்லாம் கியாமத்து நாளின் அடையாள சின்னங்கள், கியாமத்து நாளின் அடையாள அறிகுறிகள். இதுவெல்லாம் உங்களுக்கு நடக்கும் என்பதை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு வழிகாட்டி சென்றிருக்கின்றார்கள். பெருமக்களை, அதன் அடிப்படையிலே தான் சமீபத்திலே இஸ்ரேலும் ஈரானும் மிகப்பெரிய ஒரு யுத்தம் அவர்களுக்கு மத்தியிலே நடந்தது. இதனால் எத்தனையோ உயிர் சேதாரங்களானது, பொருள் சேதாரங்களானது. அவர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு அந்த போர், அந்த யுத்தம் ஆளாக்கப்பட்டது என்பதை நாம் சமூக வலைதளங்களிலே பரவலாக பார்த்தோம். பெருமக்களை, இந்த இஸ்ரேல் என்பவர்கள் யார், இந்த யூதர்கள் என்பவர்கள் யார், இவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே என்ன சொல்லியிருக்கிறான் என்று நாம் பார்க்கின்ற பொழுது குர்ஆனிலே யஹூத் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். யஹூது என்றால் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளைதான் யஹூத் என்பவர். இந்த யஹூத் என்பது அல்லாஹ் தேர்வு செய்த பெயரா என்றால் இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தேர்வு செய்ததா என்றால் இல்லை. ஒட்டுமொத்த நபிமார்களும் தங்களுடைய சமுதாயத்திற்கு தேர்வு செய்த பெயர் என்னவென்றால் முஸ்லிம், இஸ்லாமியர் என்றுதான் பெயர். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், மாகான இப்ராஹீமு யஹூதியோ வலா நஸ்ரானியோ வலாக்கின் கான ஹனீஃபம் ஹனீஃபம் முஸ்லிமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யகூதியாகவோ நஸ்ரானியாகவோ உலகத்திலே அவர்கள் வாழவே இல்லை. ஹனீஃபம் முஸ்லிமா, நேர்மையான முஸ்லீமாகத்தான் வாழ்ந்திருக்கின்றார்கள். பெருமக்களை, அந்த வழியிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வழி தோன்றலில் இருந்து வந்தவர்கள் தான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனால் பிற்காலத்திலே வேதங்களை பிரிக்கின்ற பொழுது இந்த யூதர்களும் இந்த கிறிஸ்துவர்களும் அவர்கள் வேதங்களை பிரிக்கின்ற பொழுது அவர்களுடைய வழித்தோன்றலை தங்களுடைய சமுதாயத்திற்கு பெயராக வைத்துக் கொண்டார்கள். அந்த வழியிலே இருந்து வந்தவர்கள் தான் அந்த யகூதுடைய பிள்ளைகள். அந்த யகூது என்பவர் தன்னுடைய அந்த சமுதாயத்திற்கு யகூது என்று தங்களுடைய சொந்த வழித்தோன்றலை தன்னுடைய மார்க்கத்திற்கு, தன்னுடைய சமுதாயத்திற்கு அவர் பெயராக வைத்து விட்டார். பெருமக்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டதல்ல, மனிதனால் தோற்றுவிக்கப்பட்டதல்ல. இஸ்லாமிய மார்க்கம் என்பது ரப்பால், அல்லாவால் தோற்றுவிக்கப்பட்டது, அல்லாவால் ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் பெருமக்களை, இந்த யூதர்கள், இந்த இஸ்ரேலர்கள், இவர்களை பற்றி குர்ஆன் எந்த அளவுக்கு மோசமாக சித்தரிக்கிறது, இவர்கள் எந்த அளவுக்கு கேடுகட்டவர்கள், இவர்கள் எந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் மீது மிக வன்மத்தை பொழிந்திருக்கின்றார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கின்றது. பெருமக்களே, உலகத்திலே அல்லாஹ் குர்ஆனிலே பெயர் சொல்லி சபிக்கப்பட்ட ஒரு சமூகம் உலகத்திலே இருக்கிறது என்றால் அது இந்த யகூதிகள் தான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், லுஇனல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல அலா லிசானி மின் பனி இஸ்ராயீல தாவூத வ ஈஸா இப்னி மரியம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாலும் சபிக்கப்பட்ட ஒரு சமூகம் உலகத்திலே இருக்கிறது என்றால் அது இந்த யகூதிகள் தான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி இருக்கின்றான். இன்னும் நாம் ஐங்கால தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை நாம் ஓதுகின்றோமே, கைரில் மக்தூபி அலைஹிம், இறை சாபத்திற்கு ஆளாக்கப்பட்ட, இறை கோபத்திற்கு ஆளாக்கப்பட்ட மக்களை விட்டும் யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய சமூகத்தையும் பாதுகாத்து விடு என்று துவா செய்கின்றோமே, அந்த இறை சாபத்திற்கு ஆளாக்கப்பட்டவர்கள் யார் தெரியுமா? அந்த இறை கோபத்திற்கு ஆளாக்கப்பட்டவர்கள் யார் தெரியுமா? இந்த யகூதிகள் தான், இந்த இஸ்ரேலர்கள் தான் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்திலே யாருமே செய்யாத ஒரு தவறை துணிந்து செய்தவர்கள் இந்த யூதர்கள். யாருமே செய்யாத தவறு. ஏன் மக்கா முஷ்ரிக்கீன்கள் அல்லாவே கடவுள் என நம்பினார்கள், அல்லாஹ்தான் மிக பெரியவன் என்று சொன்னார்கள் மக்கா காபீர்கள். ஆனால் அந்த அல்லாவை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களிடம் இருக்கக்கூடிய சிறு சிறு தெய்வங்களை கொண்டுதான் அந்த கடவுளை நாங்கள் நெருங்குவோம். இந்த தெய்வங்கள் என்பது, இந்த கடவுள்கள் என்பது அந்த அல்லாவை நெருங்க செய்கிறது என்பதாகத்தான் மக்கா முஷ்ரிக்கீன்கள் கூட சொன்னார்கள். அல்லாவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை, ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த நேரத்திலே அவர்கள் வரட்டு கௌரவம் பிடித்து எங்களுடைய இந்த சின்ன தெய்வங்களை கொண்டுதான் அந்த அல்லாஹ்வை, பெரிய கடவுளை நாங்கள் நெருங்க முடியும் என்று மக்கா முஷ்ரிக்கீன்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த யூதர்கள் உலகத்திலே யாருமே செய்யாத ஒரு செயலை, ஒரு செயலை, ஒரு காரியத்தை துணிந்து செய்தார்கள் என்றால், அந்த யூதர்கள் அப்படி என்ன செயலை செய்தார்கள் என்றால், பெருமக்களை அல்லாஹ்வுடைய கண்ணியத்தின் விஷயத்திலே கை வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய விஷயத்திலே கை வைத்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து காட்டுகிறான், லகத் சமியல்லாஹு கௌலல்லதீன காலு இன்னல்லாஹ ஃபகீர் வ நஹ்னு அக்னியா. என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த யூத பெயர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? லகத் சமியல்லாஹ் கௌலல்லதீன காலு இன்னல்லாஹ ஃபகீர். அல்லாஹ் என்பவன் ஃபகீர், ஏழை, அல்லாஹ் ஏழையாக இருக்கிறான். வநஹ்னு அக்னியா, நாங்கள் தான் செல்வந்தர்கள், நாங்கள் தான் பணக்காரர்கள் என்பதாக இந்த யூதர்கள், இந்த இஸ்ரேலர்கள் சொன்னார்கள். பெருமக்களை, ஏன் அப்படி சொன்னார்கள்? ஏன் குர்ஆனிலே இப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? அல்லாஹ் ஏழையா, அல்லாஹ் பரம ஏழையாக இருந்தானா என்று பார்த்தால் பெருமக்களே, குர்ஆனுடைய வசனத்தை நாம் உள்ளே இறங்கி நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது பெருமக்களே, யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்கின்றார்களோ, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹு கர்லன் ஹசனன் ஃபயுதாஇஃபஹு. யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் இரட்டிப்பாக நாம் நன்மையை வழங்குவோம் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இறக்கி வைத்தான். ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். இந்த வசனத்தினுடைய விளக்கம் என்னவென்றால், இதனுடைய தஃசீர் என்னவென்றால், அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய நிலையிலே, அல்லாஹ்வுடைய பாதையிலே, அல்லாஹ்வுடைய வழியிலே யார் ஏழை பாழைகளுக்கு தானம் தர்மம் செய்கின்றார்களோ இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே அவர்களுக்கு நாம் இரட்டிப்பாக நாம் நன்மையை வழங்குவோம், தரஜாவை வழங்குவோம் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். அதைத்தான் அல்லாஹ் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறான், மன் தல்லதி யுக்ரிதுல்லாஹு கர்லன் ஹசனா. யார் அல்லாஹ்வுக்கு அழகிய கடன் கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு இரட்டிப்பாக நாம் கொடுப்போம் என்பதாக. பெருமக்களை, இந்த வசனத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த இஸ்ரேலர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் கடன் கொடுப்பதாக இருந்தால், அல்லாஹ் கடன் நம்மிடத்திலே கேட்பதாக இருக்கின்றான் என்றால் அல்லாஹ் ஏழைதானே, நாம் கடன் கொடுப்பதாக இருந்தால் நாம் செல்வந்தர்கள் தானே என்பதாக அந்த இஸ்ரேல் அந்த நேரத்திலே சொன்னார். பெருமக்களை, அந்த நேரத்திலே தான் ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இந்த வசனம் இறங்கிய அந்த நேரத்திலே மதினாவிலே யூத பாடசாலையின் வழியாக நடந்து சென்றார்கள். அப்பொழுது அந்த யூத பாடசாலையின் தலைவன் அவனை அழைத்து சொன்னார்கள், நீ சத்தியத்தை உனக்கு தெரியும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்பதாக உனக்கு தெரியும், எது சத்திய மார்க்கம் என்பதாக உனக்கு தெரியும், ஜக்காத்தை கொடு, ஐங்காலை தொழுகு, இன்னும் அல்லாஹ்வுக்கு கடன் கொடு, அல்லாஹ்வுக்கு நீ கடன் கொடுத்தால் அல்லாஹ் உனக்கு ரெட்டிப்பாக நன்மையை வழங்குவான் என்பதாக அந்த யூத பாடசாலையின் தலைவனிடம் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னவுடன் அந்த நேரத்திலே அந்த யூத பாடசாலையின் தலைவன் சொன்னான், அப்படி அல்லாஹ் கடன் கேட்பதாக இருந்தால் அல்லாஹ் ஏழைதானே, நான் கடன் கொடுப்பதாக இருந்தால் நான் தானே செல்வந்தன் என்பதாக அந்த யூத பாடசாலையின் தலைவன் ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னான் என்பதை ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, அல்லாஹ் குர்ஆனிலே எதற்காக இந்த வசனத்தை சொன்னார், எதற்காக இந்த வசனத்தை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்? யார் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்காக செலவு செய்தால், அல்லாஹ்வுக்காக கடன் கொடுத்தால் அவர்களுக்கு இரட்டிப்பாக நன்மை இருக்கிறது என்று சொல்லி இருக்க, ஆனால் இந்த இஸ்ரேலர்கள், இந்த யூதர்கள் இந்த வசனத்தை மிகவும் தவறாக சித்தரித்து அல்லாஹ் ஏழையாக இருக்கிறான், அல்லாஹ் கஞ்சனாக இருக்கிறான், தாராளமாக அல்லாஹ் செலவழிப்பதில்லை, அல்லாஹ் நம்மிடத்திலே கேட்கின்றானே இரட்டிப்பாக தருவதாக கூறியிருக்கின்றான், அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான், வட்டி கொடுப்பது வாங்குவது ஹராம், ஆனால் அதே அல்லாவே குர்ஆனிலே இரட்டிப்பாக நீங்கள் நன்மை செய்தால் இரட்டிப்பாக உங்களுக்கு தருவோம் என்று சொல்கின்றானே, அப்படி என்றால் அல்லாஹ் வட்டியை கேட்கின்றானா, அல்லாஹ் வட்டியை கொடுக்க சொல்கின்றானா என்று போன்ற பெரும் பெரும் மிகப்பெரிய வேதனை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் குர்ஆனுடைய ஆயத்தை தவறாக சித்தரித்து இந்த யூதர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள் சகாபாக்களுடைய காலகட்டத்திலே. பெருமக்களே, அப்பேற்பட்ட அந்த யூதர்கள் மிக மோசமானவர்கள், மிக கேடுகட்டவர்கள் என்பதை குர்ஆன் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றது. அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையிலே இன்னொரு வசனத்திலே அவர்களை பற்றி சொல்லுவான், வகாலத்தில் யஹூது யதுல்லாஹி மக்லூலா. இந்த யூதர்கள் யார் தெரியுமா? இவர்கள் எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? இவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி இருக்கின்றான், வகாலத்தில் யஹூது, அந்த யூதர்கள் சொல்கிறார்கள், யதுல்லாஹி மக்லூலா, அல்லாஹ்வுடைய கை கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த வசனத்திற்கு அர்த்தம் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய கை கட்டப்பட்டு இருக்கிறது என்றால் அப்ப அல்லாஹ் தாராளமாக அல்லாஹ் தாராளமாக செலவழிப்பதில்லையா, அல்லாஹ் கஞ்சனாக இருக்கிறானா என்பதை இந்த வசனத்தை சுட்டிக்காட்டி இந்த யூதர்கள் அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்வுடைய கண்ணியத்தினுடைய விஷயத்திலே அவர்கள் கை வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இந்த யூதர்களை பற்றி இன்னொரு இடத்திலே சொல்லுவார், இலா பனி இஸ்ராயீல லா துஃப்ஸிதுன்ன ஃபில் அர்தி மர்ரத்தைனி வலதாலுன்ன உலுவன் கபீரா. இந்த யூதர்கள் இருக்கின்றார்களே, உலகத்திலேயே அவர்கள் இரண்டு முறைதான் குழப்பம் செய்வார்கள், இரண்டு முறைதான் ஆட்சி செய்வார்கள். அன்றிலிருந்து இன்று வரை அவர்கள் ஆட்சி செய்தது ஒரு தடவைதான். அதுவும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலகட்டத்திலே அவர்களுடைய ஆட்சி இருந்தது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆட்சி நல்ல ஆட்சியாக இருந்தது. எல்லா விதமான வஸ்துக்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தார். அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திலே இவர்களுடைய ஆட்சி இருந்தது. அதற்கு பிறகு உலக வரலாற்றிலேயே யூதர்களுடைய ஆட்சி இல்லவே இல்லை. சமீபத்திலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே ஐரோப்பியா அமெரிக்காவுடைய துணையோடு அவர்களுடைய ஒத்துழைப்போடு ஒரு திருடப்பட்ட ஒரு குட்டி நாடுதான் இந்த இஸ்ரேல் நாடு. இந்த அமெரிக்காவின் இன்னும் இந்த ஐரோப்பியாவினுடைய அந்த ஒத்துழைப்போடு தான் இந்த இஸ்ரேல் நாடு நின்று கொண்டிருக்கிறது. அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்றால் இவர்களுடைய கெதி அதோ கெதியாக ஆகிவிடும் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இஸ்லாமிய பெருமக்களை, இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே இவர்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்களுக்கு பிறகு இவர்கள் எத்தனை முறை அநியாயம் அட்டுழியம் செய்கின்றார்களோ அந்த அத்தனை முறைகளும் அல்லாஹ் ஒரு அரசரை ஏற்படுத்தி இவர்களை கொத்து கொத்தாக அழிக்கக்கூடியவனாக இருந்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திற்கு பிறகு இவர்கள் அந்த பைத்துல் முகத்தஸ் எவ்வளவு புனிதமான ஸ்தலம், முத்தாலும் மரகதத்தாலும் ஜின்களுடைய ஆற்றலை கொண்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பள்ளியை எழுப்பினார்கள். இந்த இஸ்ரேலர்கள், இந்த யூதர்கள் அந்த பள்ளியை என்ன செய்தார்கள்? மிகவும் என்ன செய்தார்கள்? கேவலப்படுத்தினார்கள், அசிங்கப்படுத்தினார்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் எகிப்து நாட்டிலிருந்து ஒரு அரசரை அனுப்பி அந்த யூத சமுதாயத்தை கொத்து கொத்தாக அழியச் செய்தான், அழிக்க செய்தான். அதற்கு பிறகு நானூறு வருடங்களுக்கு பிறகு ஒரு இன்னொரு முறையும் அட்டுழியம் செய்தார்கள். அதற்கு பிறகு புகுத்து நசர் என்ற ஒரு அரசரை வரவழைத்து அந்த யூத சமுதாயத்தை அல்லாஹ் அந்த நேரத்திலே அழித்து நாசமாக்கினான் என்பதை ஹதீஸிலே நாம் காண முடிகின்றது. இப்படி எத்தனை முறைகளில் அவர்களுடைய அட்டுழியங்கள், அந்த யூதர்களுடைய அந்த இஸ்ரேலர்களுடைய அட்டுழியங்கள் இருந்ததோ அத்தனை முறையும் அல்லாஹ் அவர்களை அழித்து நாசமாக்கினான். பெயர் சொல்லி அல்லாஹ் குறிப்பிட்டு சாபம் விடக்கூடிய சபிக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கிறது என்றால் அது இந்த இஸ்ரேல் சமூகம்தான். அந்த இஸ்ரேல் சமூகம் சமீபத்திலே ஈரானிலே மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை நடத்தி நிறைய உயிர் சேதாரங்களை, நிறைய மன உளைச்சல்களை ஆளாக்கியது என்பதை நாம் சமூக வலைதளங்களிலே நாம் பார்த்து வந்தோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, உலகத்திலே நாமெல்லாம் நினைத்துக் கொண்டு இருக்கிறோம், ஹிட்லர் என்பவர் மோசமானவர், யூதர்களிலே ஹிட்லர் என்பவர் மோசமானவர் என்பதாக. ஹிட்லர் என்பவர் மோசமானவரும் இல்லை, சர்வ அதிகாரியும் இல்லை. ஹிட்லர் மன்னர் மிக நல்ல மனிதன் என்பதாக வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. எந்த அளவுக்கு என்றால், அந்த ஹிட்லர் என்பவர் அந்த யூதர்களை அழிக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே ஒரு இஸ்லாமிய பல்கலைக்கழகம் ஜாமியுல் அஸ்கார் என்ற அந்த பல்கலைக்கழகத்தை அந்த யூதர்கள் நாசமாக்கக்கூடிய அந்த நேரத்திலே இந்த ஹிட்லர் மன்னர் தான் அந்த மதரசாவை, அந்த பல்கலைக்கழகத்தை பாதுகாத்து அதை நிறுவினார் என்பதை நாம் வரலாற்று நிகழ்வுகளிலே பார்க்க முடிகின்றது. பெருமக்களே, அந்த நேரத்திலே அந்த ஹிட்லர் மன்னர் யூதர்கள் எல்லோரையும் அழித்து நாசமாக்கினார். யூதர்கள் அனைவர்களையும் கொன்று குவித்தார். யாருமே யூதர்களுக்கு அந்த நேரத்திலே உதவி செய்யவில்லை, ஒத்தாசை செய்யவில்லை. அந்த அளவுக்கு கேடுகட்டவர்கள் யூதர்கள். யூதர்கள் கேடுகட்டவர்கள் என்பதை என நமக்கு நிறைய ஆதாரங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றது, இவர்கள் எந்த அளவுக்கு மோசமானவர்கள் என்பதை. அந்த நேரத்தில் யாருமே அவர்களுக்கு ஆதரவு சொல்லவில்லை. ஒரு மூன்று சிறுவர்கள் அந்த நேரத்திலே ஒருவருடைய வீட்டை தட்டுகிறார்கள். அந்த வீட்டிலே ஒரு தாய் கதவை திறக்கிறார், ஒரு பெண் கதவை திறக்கிறார். யார் என்று கேட்கின்ற பொழுது, எங்களை இவர்கள் எல்லாம் கொன்று குவிக்கின்றார்கள், எங்களுக்கு அடைக்கலம் கொடுங்கள் என்று சொன்னவுடன் அந்த தாய், அந்த பெண்மணி அந்த மூன்று சிறுவர்களையும் வீட்டுக்குள் அழைத்துக் கொண்டார். வீட்டிலே மூன்று பிள்ளைகளும் இருக்கிறது. உள்ளே அழைத்த அந்த பெண்மணி அந்த யூத சிறுவர்களுக்கு உணவு கொடுத்து சாப்பாடு கொடுத்து அவரை படுக்க வைக்கிறார். படுக்கையிலேயே அந்த மூன்று சிறுவர்களும் வஃபாத்தாகி விடுகின்றார்கள். என்ன காரணம் என்றால், என்ன பின்னணி என்றால், அந்த பெண்மணி சொல்கின்றார், இந்த யூத மூன்று சிறுவர்களிடமிருந்து என்னுடைய பெண் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் இவர்களை கொலை செய்துதான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. ஆகையால் உணவிலே நான் விஷத்தை கலந்து கொடுத்து விட்டேன், இந்த யூதர்களை கொலை செய்து விட்டேன் என்பதாக அந்த பெண்மணி அந்த நேரத்திலே சொல்லி காட்டினார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, ஆக மோசமானவர்கள் இந்த யூதர்கள், இந்த இஸ்ரேலர்கள். இவர்களே குர்ஆனும் சபிக்கின்றது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சபிக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு இரக்கமானவர்கள், எவ்வளவு கிருபையுள்ளவர்கள், எத்தனை மக்களையோ மன்னித்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களே சொல்கின்றார்கள், இந்த யூதர்கள் மிக மோசமானவர்கள், இவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம், அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகட்டும் என்பதாக நமக்கு என்ன செய்திருக்கின்றார்கள், அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறார். அவ குல்லமா ஆஹது அஹதன், இந்த யூதர்கள் இருக்கின்றார்களே எப்பேற்பட்டவர்கள் என்றால் எல்லா விஷயத்திலையும் வரம்பு மீறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு நேரத்திலும் கூட ஒரு காலகட்டத்திலும் கூட இரக்கம் என்பதை அவர்களுடைய உள்ளத்திலே இருக்காது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கைபருடைய அந்த போருடைய காலகட்டத்திலே யூதர்கள் இருந்தார்கள். சரி, இவர்கள் இருந்து கொள்ளட்டும், இவர்களை மன்னித்து விடலாம் என்று விட்டுவிட்டால் ஒரு சில காலங்கள் கழித்து சகாபாக்கள் ஏதாவது வேலையாக அந்த பக்கம் போனால் சகாபாக்களுடைய கைகளையும் கால்களையும் முறித்து விடுவார்களாம். அவர்களுடைய கைகளையும் கால்களையும் முறித்து நொண்டியாக்கி விடுவார்கள் இந்த யூதர்கள். ஆகையால் இவர்களிடத்திலே நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கள் என்பதை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களே, ஹிஜ்ரி ஹிஜ்ரி ஐம்பதாம் ஆண்டு மதினாவிலே வாழ்ந்த பனு குரைலா என்ற மக்களிடத்திலே ஒப்பந்தத்தை முறித்து விட்டார்கள் இந்த யூதர்கள். பனு குரைலாவிடம் ஹிஜ்ரி ஐம்பதாம் ஆண்டு ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தை முறித்து விட்டார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை முற்றுகையிட்டு அவர்களுக்கு ஏதாவது தண்டனை வழங்க வேண்டும், இந்த யூதர்களை தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதாக சாதிபுன் மாத் ரலியல்லாஹு தஆலா என்ற சஹாபிக்கு பொறுப்பு சாட்டினார்கள். அந்த சாதிபுன் மாத் அவர்கள் வந்தார்கள். வர முடியாத ஒரு சூழ்நிலை, உடல்நிலை சரியில்லை. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து விட்டார்கள் என்று அவர்கள் வந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த யூதர்கள் இருக்கிறார்களே, இவர்கள் ஒப்பந்தத்தை மீறிவிட்டார்கள், இவர்களை என்ன செய்யலாம், இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்று கேட்டவுடன் சாதிபுன் மாத் அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் பழைய நண்பர்கள் தான், இருந்தாலும் இவர்கள் மோசமானவர்கள், இவர்களை கொலை செய்துதான் ஆக வேண்டும் என்பதாக சொன்னவுடன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தீர்ப்பை நீங்கள் வழங்கியிருக்கின்றீர்கள். அல்லாஹ் என்ன தீர்ப்பை அளிக்க இருந்தானோ அதே தீர்ப்பை நீங்கள் அளித்திருக்கின்றீர்கள் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதிபுனு மாது ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொன்னார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெருமக்களை, ஆக மோசமானவர்களாக இந்த யூதர்கள், இந்த இஸ்ரேலர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய அழிவு காலம் இருக்கிறதே, இவர்களுடைய அழிவு காலம் இருக்கிறதே மிக நெருங்கிக் கொண்டிருக்கிறது. எப்பொழுது யூதர்கள் அழிவார்களோ, எப்பொழுது யூதர்களுக்கு தோல்விக்கு மேல் தோல்வி ஏற்படுமோ, அப்பொழுதே கியாமத்து நாள் ஏற்படும். கியாமத்து நாளுடைய அடையாளங்கள் என்ன, கியாமத்து நாளுடைய அறிகுறிகள் என்ன என்றால், இந்த யூதர்கள் ஒட்டுமொத்தமாக சபிக்கப்படுவார்கள், ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுவார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இவர்களை என்ன செய்யப்பட்டது, விரட்டி அடிக்கப்பட்டது என்பது ஹதீஸிலே காண முடிகின்றது. அப்பேற்பட்ட யூதர்கள், வந்தேரிகள், அடைக்கலம் தேடி வந்தவர்கள் இன்று இஸ்லாமியர்களுடைய பள்ளிவாசல்களை, இஸ்லாமியனுடைய ஸ்தாபனங்களை கையிலே எடுத்துக்கொண்டு அமெரிக்கா, ஐரோப்பியாவினுடைய துணையோடு இன்று இஸ்லாமியர்களை தீண்டிக் கொண்டு இருக்கின்றார்கள். பெருமக்களை, இவர்கள் அல்லாவாலும் அல்லாஹ்வுடைய தூதராலும் சபிக்கப்பட்டவர்கள். ஆகையால் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களுக்காக, இவர்களுக்கு எதிராக இவருடைய அழிவுக்காக நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். வல்ல நாயன் அல்லாஹ் இஸ்லாமிய மக்கள் அனைவர்களையும் முழுமையாக பாதுகாத்து அருள் புரிவானாக. நிம்மதியான, அமைதியான, சுபிட்சமான வாழ்க்கையை வல்ல நாயன் நாம் அனைவர்களையும் வாழச் செய்வானாக. அந்த இஸ்ரேல்களிலிருந்தும் அந்த யூதர்களிலிருந்தும் அல்லாஹ் முழுமையாக நாம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.